ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to VS World. இன்றைக்கி நம்ம VS வேர்ல்டில் சூப்பரான சுவையான மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்கிறது பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. மஷ்ரூம் பிரியாணி செய்கிறதுக்கு நான் ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிறேன். அதை ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி சேர்த்துட்டு 2லேருந்து 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசி கழுவுன தண்ணியை நம்ம கீழே ஊற்றாமல் அதை செடியில் ஊற்றினோம் அப்படின்னா செடி வந்து சூப்பராக வளர்ந்து வரும். அரிசியை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா நான் ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு 1 மணி நேரம் ஊற வச்சதுக்கு அப்புறமா நம்ம பிரியாணி செஞ்சோன்னா பிரியாணி சூப்பராக வரும். மஷ்ரூமை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துட்டு நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மஷ்ரூம் கிரேவி செய்ய தேவையான பொருட்கள்: கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம், நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம் 1, நீல வாக்கில் கட் பண்ண தக்காளி 1, இஞ்சி பூண்டு விழுது, பெருஞ்சீரகம், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, உப்பு, பட்டை 2, ஏலக்காய் 3, கிராம்பு 2, கடற்பாசி, தயிர் இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இது எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சு வந்ததும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடற்பாசி இது எல்லாமே சேர்த்துக்கலாம். இதில் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கி எடுத்துடலாம். இதில் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம்.
இது கூட நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துடலாம். இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது மஷ்ரூம் பிரியாணியோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் நாம் கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். மஷ்ரூம் வதக்கும்போது பார்த்திங்கன்னா அதுலேருந்தே தண்ணி வரும், அதிலே நல்லா வதங்கி வந்துடும். மஷ்ரூம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சமாக நாம் தயிர் சேர்த்துக்கலாம். அப்போ டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு கொதிக்க வச்சிடலாம். தண்ணி கொதித்து வந்ததுக்கு அப்புறமா நாம் கடைசியில் அரிசியை சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதித்து வந்துடுச்சு. இதில் நாம் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அரிசியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா குக்கர் மூடியை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 2 விசில் வந்தால் போதும். விசிலெல்லாம் வந்துடுச்சு. விசில் வந்ததுக்கப்புறமா ஸ்டீமெல்லாம் கொஞ்சம் ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பிரியாணி சூப்பராக வந்திருக்கும். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க, mushroom biryani ரெடி. இது கூட ரைத்தா அப்படி இல்லைன்னா ஆம்லேட்டு இதெல்லாம் வச்சு சாப்பிட்றப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மஷ்ரூம் நாம் சாப்பிட்றதால உடம்புக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. இது உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கும், உடல் எடையை குறைக்கும். இதில் விட்டமின் டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மூளைக்குமே இது ரொம்ப நல்லது. நினைவாற்றலை அதிகப்படுத்தும். Thanks for வாட்சிங்.